உத்திர நன்னாளில் ஒளிர்மதி உடன்கூடி வித்தகக் கோலனாய் வெண்பட்டும் உடன்தரித்து தத்துவ சொரூபனாய் தையலாரை உடனிருத்தி பத்தர்கள் குலங்காக்கும் பத்தர்கள் குலங்காக்கும் பரமகுருதேசிகா போற்றி போற்றி. கடுந்தவம் ஏதுமின்றி கசிந்துருகி வேண்டுவார்க்கு படுந்தவப்பயனாய் பதமலர்த்தாளினையே விடுந்துயர் களைவதற்கே வீற்றிருந்த அருட்காட்சியாய் நெடுந்தூரம் என்றில்லாது நினைவினில் உறைபவனே. என்றென்றோ இருந்த உன் நினைவையே என்று என்றோ இருந்த உன் நினைவையே என்னோடு இன்றெனவே காட்டியருள் இனிய உத்திர நன்னாளில் கன்றினைப் போல் வந்துதித்த கந்தசுவாமி தெய்வம் உனை மன்றமாம் கௌமாரத்துள் மதித்து வணங்கிடுவோம். வள்ளியோடு இனிதுரை வடிவேல் முருகனே வள்ளியோடு இனிதுரை வடிவேல் முருகனே தெள்ளு தமிழ் தேமதுரத் தலைவனே புள்ளிமான் கூட்டத்தே புனங்காத்த சிறுவனே புள்ளிமான் கூட்டத்தே புனங்காத்த சிறுவனை வெள்ளி வெற்பின் மேல் வேந்தனாய் கண்டிட்டேன். மறக்க ஒனா மகப்பேற்றை மண்ணகத்தே எனக்களித்து திறக்க ஒனா அறிவுக்கள் திறந்தருள் செய்வித்து பறக்கும் மயிலேறி பக்தர்கள் குலங்காக்கும் குரப்பெண் மணாளனெனும் குன்றிலுறைப் பெருமாளே.